ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புவனேஸ்வரி பார்த்தோம்னா அவங்க பிறந்தநாள் கொண்டாடுறதுக்காக எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்கவும் ஜானகிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போயிருது. ரகுராமோட கதையை அந்த பூஜையில் வச்சு முடிக்கிறதுக்காக புவனேஸ்வரி வந்து எல்லா திட்டம் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடவும் அவங்க பார்த்தோம்னா கோவத்தோட நேராக புவனேஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே புவனேஸ்வரி கணத்தில் பலார் பலார்னு ரெண்டு அறையை விடுறாங்க. இதுக்கு மேலே என் புருஷனுக்கும் சரி என் குடும்பத்துக்காரும் சரி ஏதாவது நீ பிரச்சனை பண்ணுனேன்னா அதுக்கப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட போகவும் அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, இவ என் பிறந்த நாள் அன்னைக்கு என்னையும் அடிச்சிட்டாளா, இவளை பழி வாங்காம நான் விட மாட்டேன் அப்படிங்கவும் இப்போ மகாலிங்க சொல்கிறாங்க, ஆமாம்மா நீங்களும் ஒவ்வொரு தடவையாக சபதம் எடுக்க தான் செய்றீங்க, ஆனால் கடைசியில் ஜெபிக்கிறது அவங்கள தான் இருக்குது, தோத்து தான் நீங்கள் போறீங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே புவனேஸ்வரி மகாலிங்கத்திட்ட கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ மகாலிங்கம் சொல்கிறாங்க, ஆமாம்மா நான் சொன்னதில் என்ன தப்பு இருக்குது, என் பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணத்தை பண்ணுறதுக்காக தான் நீங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணுறதுக்காக என் பொண்ணை நான் அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சேன், ஆனால் அங்கே என்ன ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதை தான் ஏன் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன், உன் பொண்ணை வந்து எதுக்காக அங்கே அனுப்பி வச்சிருக்கிற, ஆனால் அதை மறந்து போய் நீ என்னை பற்றி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறியா, ஃபர்ஸ்ட் உன் பொண்ணுக்கும் சீனுக்கும் கல்யாணத்தை ஆக வேண்டிய வேலையை பாரு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மகாலிங்கம் வந்து நேராக அவங்க வீட்டுக்கு போறாங்க, ரகுராமோட வீட்டுக்கு போறாங்க. அப்ப பத்மா கிட்ட சொல்றாங்க, என் பொண்ணு அங்கே எதுக்காக நீங்க வந்து இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க, என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி தானே, ஆனா அதுக்கப்புறமா நீங்க எதுவுமே வந்து ஆரம்பிச்ச மாதிரிக்கே தெரியலையே, அவளுக்காக ஒரு மாப்பிள்ளையை பார்த்தீங்க, ஆனா கல்யாணத்துக்கு எந்த ஏற்பாடுமே நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மாவும் சொல்றாங்க, ஆமா லிங்கம் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இங்க தான் பல பிரச்சனைகள் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்குல்ல, அதனாலதான் அது அப்படியே வந்து விட்டாச்சு அப்படிங்கும்போது, ஆமாங்க உங்க வீட்டுல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை எப்ப பார்த்தாலும் வந்துகிட்டு தான் இருக்கும், அதுக்காக என் பொண்ணோட வாழ்க்கையை அப்படியே மறந்துடுவீங்களா என்ன அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பத்மா ரகுராம்கிட்ட வந்து சொல்றாங்க, அண்ணா சாருக்கும் நம்ம கல்யாணத்துக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணணும், அதுக்கப்புறமா அதுக்கு நாள் குறிக்காம அப்படியே விட்டுட்டு அப்படின்னு சொல்ல உடனே வந்து ரகுராம் சொல்றாங்க, ஆமா பத்மா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், சாருவுக்கும் நம்ம சீக்கிரத்திலே கல்யாணம் வச்சிடலாம், மாப்பிள்ளை வீட்டார வர சொல்லலாம் அப்படின்னு சொல்லவும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களே வரவழைச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து சொல்றாங்க, ஆமா நம்ம கல்யாணத்துக்கு டேட்டெல்லாம் வந்து முடிவு பண்ணியாச்சு, ஆனா பொண்ணுக்கு நீங்க என்னெல்லாம் கொடுப்பீங்கன்னு சொல்லிக்கிட்டு நீங்க இது வரைக்கும் சொல்லவே இல்லையே அப்படிங்கவும் அப்போ ரகுராம் சொல்றாங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க கேளுங்க அப்படிங்கவும் அப்போ அவங்க நகை காரு அப்புறமா ரூபாய் எல்லாமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கேட்கறத பார்த்துட்டு உடனே பத்மா வந்து மகாலிங்கத்தில் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது இது வந்து போலியான மாப்பிள்ளை தானே, நம்ம ஏற்பாடு பண்ணுன மாப்பிள்ளை தானே, இவங்க என்னன்னா இப்படிலாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இப்படிலாம் கேட்டாதான் அவங்களுக்கு வந்து அதாவது ரகுராம் உங்க அண்ணனுக்கு வந்து சந்தேகம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லவும் ஆமாம்மா நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கும்போது உடனே சாரு வந்து மகாலிங்கத்திட்ட கேட்குறாங்க, என்னப்பா இந்த மாதிரிக்கெல்லாம் அவங்க வந்து பணம் நகையெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கவும் அவங்க கேட்கட்டும், அவங்க ரகுராம் வந்து எல்லாம் போடட்டும், போட்டாக்கி எல்லாம் உனக்கு தானே வரப்போகுது, அதனால நம்ம பேசாமல் அமைதியாக இருக்கிறதா நல்லது அப்படிங்கவும் ஆமாப்பா நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து சொல்கிறாங்க, சரிங்க நீங்கள் வந்து பொண்ணுக்கு என்னெல்லாம் போட சொல்கிறீங்களோ அது எல்லாமே வந்து எங்கள் வீட்டு சீராக நாங்களே கொடுக்குறோம், எங்களுக்கு முழு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லவும் இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து மாப்பிள்ளைகிட்ட கேட்குறாங்க, என்னது இந்த மாதிரிலாம் அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் அப்போ மாப்பிள்ளை வந்து தலையசைக்கவும் அப்போ மாயா வந்து புரிஞ்சுக்கிட்டுதாங்க. சரி இது எல்லாமே வந்து இவங்களோட செட்டப்பாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அடுத்து பார்த்தோம்னா டேட்டும் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க கல்யாணம் என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை கெட்டதுமே எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து சொல்றாங்க, அடுத்தது கல்யாண வேலை எல்லாமே வந்து கடகடன்னு எல்லாம் தொடங்கட்டும், சீனு நீங்க எல்லாத்தையும் அதை பார்த்துக்கிடணும் முன்னாடி நின்று அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா வந்து நினைக்கிறாங்க, சீனு தானே மாப்பிள்ளையே, அப்போ அவன் கல்யாணத்தை அவன் தானே முன்னாடி நின்று பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா வந்து சாருக்கிட்ட சொல்லவும் சாரும் வந்து வெக்கப்பட்டுட்டு போறாங்க. அடுத்ததாக சாருக்காக ஒரு டூப்ளிகேட் மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்காங்களா, அந்த மாப்பிள்ளையை சந்திச்சு மாயா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்னங்க இந்த அளவுக்கு நீங்கள் பண நகையெல்லாம் கேட்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, என்னாச்சு அப்படிங்கும்போது என்ன மாயா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, நம்ம இப்படியெல்லாம் கேட்டால் தானே நம்ம வந்து அதாவது ஒரிஜினலாக இருக்கிற மாதிரிக்கே வந்து உங்கள் பெரியப்பாவுக்கும் தெரியும், அதே மாதிரிக்கே மகாலிங்கம் உங்கள் அத்தை எல்லாத்துக்கும் நம்ம மேலே சந்தேகம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் ஆமாம் பரவாயில்லையே இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்பவே சூப்பராகவே தான் நடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்தது என்னதான் பிளான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா மாயா ஒரு பிளானை சொல்கிறாங்க. இது கிட்டதுமே அவரும் சந்தோஷப்பட்டுட்டு சரி நம்ம கிளம்புற, நம்ம ரொம்ப நேரமாக தனியாக நின்று பேசிட்டு இருந்தோம்னா அப்புறமா நம்ம யாராவது பாத்திர போகிறாங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா அந்த மாப்பிள்ளையை அழைச்சிட்டு பத்மா மகாலிங்கம் வந்து அவங்க தனியாக கூப்பிட்டு நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. ஆமா என்னது திடீர்னு நீங்கள் இந்த அளவுக்குலாம் நகை பணம்லாம் கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், என்னங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் கேட்டால் தானே உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எங்கள் மேலே சந்தேகம் வராது, அதனால தான் நாங்கள் இப்படிலாம் கேட்டோம் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான், பரவாயில்லையே நான் கூட வந்து உங்களை வந்து ஏதோ நினச்சேன், ஆனால் நான் சொல்றதுக்கு மேலேயே சூப்பராகவே நடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பத்மா சொல்லவும் உடனே வந்து அவங்க மகாலிங்க சொல்றாங்க, பாத்தீங்களா சம்மந்தியம்மா இந்த மாப்பிள்ளை எந்த அளவுக்கு நடிச்சிட்டு இருக்காருன்னு இங்க பாரு, அப்படியே ரகுராம் எல்லாம் கொடுத்துருவாரு, ஆனா கொடுத்துட்டாக்கே அது எல்லாத்தையும் எங்க கிட்ட தந்துக்கிட்டு நீ பாட்டுக்கு திரும்பி பார்க்காம போயிடணும் அப்படிங்கவும், என்னங்கய்யா நீங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு போக போறேன், அதுதானே என்னுடைய திட்டமே, நீங்க கொடுக்குற பணத்தை வாங்கிட்டு நான் பாட்டுக்கு போயிட போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பத்மா சொல்றாங்க, ஆமா நான் வந்து மணமேடையில வச்சு நான் என்ன சொல்றேனோ அதை தான் வந்து கேட்டு நடக்கணும், கடைசியில என் பையன் தான் வந்து சாரு கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லவும், என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதுதானே நீங்க என்கிட்ட சொல்லி கூட்டு வந்திருக்கிறீங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அது கேட்டு நடக்கிறது தானே என்னுடைய இது அப்படின்னு சொல்லவும், சரி சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்க கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பத்மா வந்து சாரு கிட்ட சொல்றாங்க, இப்போ உனக்கு சந்தோஷமா சாரு அப்படிங்கும்போது, ஆமாத்த நான் கூட பயந்துகிட்டே இருந்தேன், ஆனா பரவாயில்ல நம்ம போட்ட திட்டப்படியே எல்லாமே வந்து சூப்பராகவே நடந்துகிட்டு இருக்குது, இப்பதான் எனக்கு நம்பிக்கையே வந்திருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க மாயாவும் சீனுவும் தான் கட்டுறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா நின்று பேசிட்டு இருக்கும்போது உடனே சாரு வந்து பாக்குறாங்க, பேசிடி பேசி எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறமா சீனு மாமா எனக்கு தான் கிடைக்க போறாரு, நீ இந்த வீட்டை விட்டு ஓட போற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சாரு வந்து மாயாவை பார்த்து பேசிக்கிட்டு அவங்க போறாங்க.
அப்போ பார்வதி வந்து பத்மா கிட்ட கேட்குறாங்க, ஆமா அண்ணி நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பத்மா வந்து தன்னுடைய திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. கல்யாணத்தன்னைக்கு எப்படியும் வந்து மாப்பிள்ளையை வந்து நம்ம அங்கேருந்து போக சொல்லிட போகிறோம், அவனும் வந்து கரெக்டான நேரத்தில் போயிடுவான். அந்த நேரத்தில் மாயாவை நம்ம வந்து அதாவது கல்யாணத்துக்கு வர விடாமல் நம்ம தடுக்கணும் அப்படிங்கவும், மாயாவை எப்படி நம்ம தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளை எப்படியாவது தடுத்து தான் தீரணும், அவளுக்கு குடிக்கிறதுக்கு இந்த மாதிரிக்கு ஒன்று கொடுத்து அவளை தூங்க வச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் கல்யாண மண்டபத்தில் இருந்து மாப்பிள்ளைய ஓட சொல்லிடணும், அவனும் வந்து நம்ம சொல்கிற மாதிரிக்கே வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். அதுக்கப்புறம் என்ன, நம்மளுடைய நாடகத்தை நம்ம தொடங்கிட வேண்டியதான். எங்கள் அண்ணனே வந்து சீனுவை பார்த்து சாரு கழுத்தில் தாலி கட்ட வைக்க சொல்லிடணும், அதுதான் என்னுடைய பிளான் அப்படின்னு சொல்லவும் சூப்பராகவே திட்டம் போட்டிருக்கா நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகணும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.